வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, தமிழ் புத்தாண்டு வர இருக்கு. தமிழ் புத்தாண்டு எந்த நாளில் வருது, அந்த நாளில் வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நம்ம உடுத்தக்கூடிய, அதாவது நம்ம அணிந்திருக்கக்கூடிய ஆடை என்ன நிறத்தில் இருந்தது அப்படின்னா நம்மளோட வேண்டுதல் உடனே பலிக்கும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். கூடவே மருந்து நீர் குளியல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எப்படி செய்யணும், அதை எதற்காக செய்யணும் அப்படின்னு ரொம்ப சுருக்கமாகவே பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு மகாலட்சுமியை நம்ம வீட்டுக்கு வர வைக்கக்கூடிய ஒரு 3 பொருட்களை நம்ம அன்றைய தினம் வாங்க போகிறோம். அந்த 3 பொருட்கள் என்ன அப்படின்றதையும், அந்த 3 பொருட்களில் ஒரு பொருளை வைத்து பண வரவை அதிகரிக்கக்கூடிய ஒரு பரிகாரத்தை பார்க்க போகிறோம். இதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் எப்படி பண்ணணும், என்ன மாதிரியான பொருட்கள் வாங்கணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பழங்காலம் முதல் இந்த காலம் வரை தொன்று தொட்டு இருக்கக்கூடிய கலாச்சாரங்களில் புத்தாண்டு தினம் ஒவ்வொரு முறையிலையும் கொண்டாடிட்டு வராங்க. சூரியனை அடிப்படையாக வைத்து தமிழர்கள் கொண்டாடக்கூடியது அப்படின்னா இந்த தமிழ் வருட பிறப்புங்க. 12 மாதங்களை கொண்ட தமிழர்களின் ஆண்டு கணக்குப்படி சித்திரை மாதமே தமிழ் ஆண்டின் முதல் மாதமாக கருதப்படுது. தமிழர்களின் புத்தாண்டு தொடக்கமான மிகச் சிறப்பு வாய்ந்த இந்த சித்திரை மாத பிறப்பின் போது நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, chithirai maadham முதல் நாள் அன்னைக்கு காலையிலேயே எழுந்துக்கிறது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. மற்ற நாட்கள் மாதிரி இல்லாமல் சித்திரை முதல் நாள் தினத்தன்று மருந்து நீரில் அனைவரும் குளிப்பது அப்படின்றத செய்யணும். மருந்து நீர் அப்படின்றது நம்மளோட முன்னோர்களால் தமிழ் வருட பிறப்பு அன்று குளிக்கும்போது பயன்படுத்தப்பட்ட ஒரு நீருங்க. ஆனால் இந்த காலத்தில் தமிழர்கள்கிட்ட அதிகமாக இது பற்றிய அறியாமை இருக்குது. தற்காலத்தில் தமிழர்கள் அதிகம் இதை பற்றி அறியாமல் தான் இருக்காங்க. இந்த மருந்து நீர் தயாரிக்க வேண்டிய பொருட்கள் அனைத்தும் அனைவருக்கும் எளிதில் கிடைக்காது. இதை தயாரிக்கும் முறை பற்றி அறியாததே இதற்கு காரணமாக இருக்குது. அதனால் இந்த மருந்து நீர் தயாரிக்கணும்னு நினைப்பவங்க ஒரு பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீரை எடுத்துக்கோங்க. அதில் நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களெல்லாம் போட்டு கொதிக்க வைக்கணும். தாழம்பூ, தாமரைப்பூ, மாதுளம்பூ, துளசி, விஷ்ணு கிராந்தி சீதேவியால் செங்கழு நீர், வில்வம், அருகு, பீர்க்கு, பால், கோச்சலம், கோமியம், கோரோசனை, மஞ்சள், மிளகு, திப்பிலி, சுக்கு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அந்த தண்ணீரில் போட்டு நல்லா காய்ச்சி வடிகட்டி எடுத்துக்கணும். வீட்லேயே இந்த மருந்தை தயாரிக்கலாங்க. அப்படி தெரியாதவங்க, இந்த மருந்து கிடைக்கல, இந்த பொருட்கள்லாம் கிடைக்கல அப்படின்றவங்க இந்த புனித மருந்தை நீங்கள் கோவிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகர் இருக்கார்ல, அந்த அர்ச்சகர் அந்தன பெரியவங்க இருப்பாங்க, அவங்க கிட்ட தயாரித்து கொடுக்கும்படி கூட நீங்கள் கேட்டு அதை வாங்கி குளியல் நீரில் சேர்த்து குளிக்கலாங்க. அப்படி குளிக்கும்போது தலையில் கொன்றை இலையையும் காலில் புங்க இலையையும் வைத்து குளிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி செய்யறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, பிறந்திருக்கும் தமிழ் வருடத்திற்குரிய அத்தனை தோஷங்களும், தோஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களோட தோஷங்களும் நீங்க பெறுங்க. புதிதாக பிறக்க இருக்கும் புத்தாண்டில் அதிர்ஷ்டங்கள் இந்த மாதிரி நீரில் குளிக்கும்போது பெருகுமாங்க. அதே மாதிரி மஞ்சள் நிறம் அப்படின்றது வளமை, தெய்வீகம் மற்றும் நன்மையை குறிக்கக்கூடிய ஒரு நிறமாக பார்க்கப்படுது. அதனாலேயே புத்தாண்டு தினத்தில் நான் சொல்லியிருந்த இந்த குளியலை முடிச்சதுக்கப்புறம் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பட்டாடை அணிவது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் ஜென்ஸாக இருக்கீங்க அப்படின்னா மஞ்சள் நிறத்தில் ஏதாவது ஒரு ஷர்ட்டு போட்டுக்கிறது அப்படின்றத செய்திடுங்க. இப்போ பெண்களாக இருந்தீங்கன்னா பட்டாடை, பட்டு புடவை அந்த மாதிரி கட்டிக்கலாம் அந்த மஞ்சள் நிறத்தில். அப்படி இல்லை அப்படின்னா கூட மஞ்சள் கரை வைத்த வெள்ளை நிற புதிய ஆடைகளை அணிவது அப்படின்றதும் ரொம்பவே நல்லதுங்க. புத்தாண்டு இந்த வருடம் ஞாயிற்றுக்கிழமை தொடங்குறதுனால நீங்கள் ஆரஞ்சு கலரை உடுத்துவது அப்படின்றது கூட ரொம்பவே நல்ல பலனை கொடுக்கும். இப்போ உங்ககிட்ட இந்த மஞ்சள் நிற ஆடை இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்றவங்க ஒரு புதிய ஆடையில் ஒரு சிறிய பகுதியில் மஞ்சளை அரைத்து அந்த கலவையை ஒரு மூலையில் ஏதாவது ஒரு இடத்துல பூசிட்டு அந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் போட்டுக்கிறது அப்படின்றது நன்மையை தரும். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டு பூஜை அறையில் பூரண கும்பமும் kannadi தீபம் இவற்றை வைத்து குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வயதில் மூத்தவர்களான தாத்தா, பாட்டி, தந்தை, தாய், அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில பெரியவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட நல்லாசி பெறுவது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அதனால் எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்குவது அப்படின்றத செய்திடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபாடு செய்வது அப்படின்றதும் நல்ல பலனை கொடுக்குங்க. தமிழ் புத்தாண்டு தினத்தில் இந்த மாதிரி செய்து வந்தீங்க அப்படின்னா துரதிர்ஷ்டங்கள், தோஷங்கள் இதெல்லாம் நீங்கி அதிர்ஷ்டங்கள் ஏற்படுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். கொடிய நோய் எதுவுமே நம்ம குடும்பத்தை தாக்கவே தாக்காது. வறுமை நிலை, தொழில் வியாபார நஷ்டங்கள் ஏற்படாமல் நம்மளை காக்கக்கூடிய இந்த மாதிரியான குளியலையும் இந்த ஆடைகளையும் அணிவது அப்படின்றத கட்டாயம் அன்றைய தினம் செய்திடுங்க.
தமிழ் புத்தாண்டு அன்றைக்கு நம்ம வீட்டிற்கு மகாலட்சுமியை வரவேற்கக்கூடிய 3 பொருட்கள் என்னென்ன, அதெல்லாம் எப்படி வாங்கணும் அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோங்க. வர இருக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டை வரவேற்பது அப்படின்றது கட்டாயம் எல்லோரும் தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம். புத்தாண்டை வரவேற்பதற்கு முந்தைய நாளே அதற்கான ஏற்பாடுகளை நம்ம செஞ்சு முடிச்சிருக்கணுங்க. தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு சில வேலைகள் நம்ம செய்யணுங்க. ஆன்மீக ரீதியில நீங்கள் இந்த விஷயங்களை மேற்கொண்டு செய்தீங்க அப்படின்னா நிச்சயம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம் வெளியே விரட்டி அடிக்கப்படுங்க. வீட்டிற்குள் லக்ஷ்மி கடாட்சம் நுழையும். நினைத்த காரியம் நினைத்தபடியே நிறைவேறுங்க. அதற்கு நம்ம செய்ய வேண்டிய சில வேலைகள் என்ன அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல தமிழ் புத்தாண்டு அன்று நம்ம வீட்டிற்கு வாங்கி வர வேண்டிய 3 பொருட்கள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். முதலாவதாக மகாலட்சுமி நம்ம வீட்டிற்கு அன்றைய தினம் வரணும் அப்படின்னா வாங்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னா கல்லுப்பு. கல்லுப்பை வைத்து நம்ம நிறைய பரிகாரங்கள் போட்டிருக்கோம். இதற்கு முன்னாடி ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேங்க. புத்தாண்டு அன்னைக்கு கல்லுப்பை வைத்து நம்ம என்ன ஒரு பரிகாரம் செய்தோம் அப்படின்னா அந்த வருடம் முழுவதும் செல்வ வளம் பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்ற வீடியோ போட்டிருக்கேன். அதாவது கல்லுப்புக்குள்ளே ஒரு சிறிய பொருளை நம்ம மறைத்து வைக்க போகிறோம். அந்த பொருள் என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் செக் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோக்கு மேலேயே வருங்க, நீங்கள் அதை கிளிக் பண்ணி கூட அந்த வீடியோவை பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வாங்க வேண்டிய கல்லுப்பு இருக்கு இல்லையா, அந்த கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமியோட அம்சம். மகாலட்சுமியே வீட்டுக்கு வருவதாக அர்த்தம். அதனால் அன்றைய தினம் கண்டிப்பாக கல்லுப்பு வாங்கணும். நான் சொல்லக்கூடிய இந்த 3 பொருட்களையும் நீங்கள் எப்போ வாங்கணும் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு அப்படின்னா அந்த நாள் முழுவதும் வாங்கலாங்க. ஆனால் நீங்கள் வாங்கக்கூடிய நேரம் யமகண்டமாகவும் ராகு காலமாகவும் இருக்கவே கூடாது. இந்த 2 நேரத்தை மட்டும் தவிர்த்துட்டு நீங்கள் மற்ற நேரத்தில் வாங்கிக்கலாம். அதுலேயும் நல்ல நேரம், குளிகை, இந்த நேரத்தில் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. இதை மட்டும் பார்த்து வாங்கிக்கோங்க. நம்ம முதல் வாங்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா கல்லுப்பு, அதை வாங்கிட்டோம். அதுக்கு அடுத்தது மகாலட்சுமிக்கு ரொம்பவே பிடித்தமான இரண்டாவது பொருள் நம்ம கண்டிப்பாக வாங்கணும் அன்றைய தினம், மல்லிகை பூங்க. இந்த மல்லிகை பூ அன்றைய தினம் கண்டிப்பாக வாங்கி வைக்கணும். நிறைய பேர் பூஜைக்கு தேவையான புஷ்பங்களை, பூக்களை முந்தைய நாளே வாங்கி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். அது தவறு கிடையாது, வாங்கி வச்சுக்கலாம். இருந்தாலும் அந்த நாட்களில் நம்ம பணம் கொடுத்து இந்த பூவை நம்ம கையால் வாங்கி வர்றது அப்படின்றது ரொம்பவே நல்ல பலனை கொடுக்குங்க. குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்கள் வாசனை நிறைந்த பூக்களை அன்றைய தினம் தலையில் சூடிக்கொள்வது அப்படின்றத கட்டாயம் செய்யுங்க. பண்டிகை தினங்களில் பூக்களோட விலை பயங்கரமாக ஏறி இருக்கும். அதனாலேயே நம்ம முன்னாடியே வாங்கி ஃப்ரிட்ஜில் அடைச்சி வச்சுருப்போம். இது எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான். நானுமே அந்த மாதிரி தான் 2 நாட்களுக்கு முன்பாகவே பூக்களை வாங்கி வச்சுடுவேன். இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து கொஞ்சம் பூக்களையாவது அன்றைய நாட்களில் வாங்குவது, அதாவது அந்த புத்தாண்டு நாளில் நான் சொல்லியிருந்த இந்த மல்லிகை பூவை வாங்குவது அப்படின்றத கட்டாயம் செய்திடுங்க, மறக்கவே மறக்காதீங்க.
மூன்றாவதாக நம்ம அன்றைய தினம் வாங்க வேண்டிய ஒரு பொருள் என்ன அப்படின்னா, இதுவும் மங்களத்தை குறிக்கக்கூடிய ஒரு பொருள். மங்களம் அப்படின்னாலே அங்கே மகாலட்சுமி இருப்பாங்க. அந்த மகாலட்சுமிக்கு பிடித்த மங்களம் தரக்கூடிய மஞ்சள், விரலி மஞ்சளை அன்றைய தினம் கண்டிப்பாக வாங்கணுங்க. இந்த மஞ்சளை வைத்து நம்ம ஒரு பரிகாரமும் அன்றைய தினம் செய்யணும். அது எப்படி அப்படின்றத நான் சொல்ல வரேன். புத்தாண்டு அன்னைக்கு காலையிலே எழுந்து அந்த மருந்து நீர் குளியலை குளிச்சுட்டு 6 மணிக்கு முன்பாகவே நம்ம வீட்டு வழக்கப்படி பூஜை அறையில் பூஜைகள் எல்லாம் நிறைவு செய்திடுங்க. குலதெய்வத்தையும் மனதார நினைத்து மகாலட்சுமியையும் நினைத்து 2 விரலி மஞ்சளை வாங்கி உங்கள் பூஜை அறையில் வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்திடுங்க. ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அதில் 2 விரலி மஞ்சளை வச்சு முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு மட்டும்தாங்க போடணும், நூலை வச்சு கட்டவே கூடாது. விரலி மஞ்சளை துணியில் சுற்றி அந்த துணியை ஒரு முடிச்சு போட்டால் போதுங்க. முந்தானையில் காசை நம்ம முடிஞ்சு வைப்போம் இல்லையா, பெண்கள்லாம் முந்தானையில் காசை முடிஞ்சு வைப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இந்த முடிச்சையும் முடிஞ்சு வச்சுக்கணும். முடிஞ்சு வச்சுக்கிட்டு உங்களுக்கு நிறைவேறாத ஆசை வேண்டுதல் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் கண்டிப்பாக இந்த முடிச்சை நீங்கள் முடிஞ்சு வச்சுக்கிட்டு வேண்டுதலை வைங்க. காலையில் இந்த மாதிரியான வேண்டுதலை வைக்க முடியல, இந்த பரிகாரத்தை செய்ய முடியல அப்படின்னா கூட அன்றைய தினம் மாலை நேரத்தில் இதை கண்டிப்பாக செய்திடுங்க. அதாவது 6 மணி அளவில் இந்த முடிச்சுன்னு உங்கள் முந்தானையில் முடிஞ்சு வச்சுக்கலாங்க. இதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. மஞ்சள் தானே முடிஞ்சு வச்சுக்கிறோம், அது மாதிரி முடிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களோட வேண்டுதலை வச்சுடுங்க. வேண்டுதலை வச்சதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் உங்ககிட்டயே இருக்கட்டும், முடிச்சு முந்தானையிலேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அதை எடுத்துருங்க. முந்தானையிலேருந்து எடுத்து உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமா அதை வச்சுடுங்க. நிச்சயம் அடுத்த வருடம் வரக்கூடிய வருடப்பிறப்புக்குள் நீங்கள் நினைத்தது கண்டிப்பாக நடந்திருக்கோங்க. இந்த மஞ்சளை எதற்காக நீங்கள் முடிஞ்சிங்களோ அந்த வேண்டுதல் நிறைவேறியிருக்கும். உங்கள் வீட்டில் மங்கள காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி மங்கள காரியங்கள் நடக்கணும் அப்படின்னும் நீங்கள் வேண்டிக்கலாம். அதே மாதிரி நல்ல வேலை கிடைக்கணும்னு வேண்டிக்கலாம். நிறைய சம்பளம் கிடைக்கணும் அப்படின்னும் வேண்டிக்கலாம். நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் அப்படின்னும் வேண்டிக்கலாம். இப்படி என்ன வேண்டுதல்னாலும் இந்த மஞ்சளை முடிஞ்சு வச்சு நீங்கள் வேண்டிக்கலாங்க. முடிந்து வைத்த இந்த மஞ்சளை மஞ்சள் முடிச்சின வேண்டுதல் நிறைவேறியதும் ஏதாவது ஒரு கோவில் மரத்தடியில் கொண்டு போய் போட்டுடுங்க. நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் நடக்குங்க. யாரெல்லாம் நான் சொல்லியிருந்த இந்த 3 பொருட்களை வாங்க போகிறீங்க, கூடவே விரலி மஞ்சள் பரிகாரத்தையும் செய்ய போகிறீங்க அப்படின்றத கீழே எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.